தனுசு ராசியில் பிறந்தவர்கள் உங்களுடைய வாழ்நாள் கனவாக இருக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடிய மாதமாகவே இந்த மாதம் அமைந்துவிடும். கணவன் மனைவி புதியதாக உங்களுக்கு ஒரு உறவு வந்து சேருவதற்கு வாய்ப்புண்டு. குழந்தை இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதத்திலே குழந்தை உருவாவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எல்லா ராசியும் விட இந்த மாதத்திலே ஒரு சிறந்த மாதமாக இந்த தனுசு ராசி நேயர்கள் அமைகிறார்கள். குழந்தைகள் நன்றாக படிப்பார்கள். இதுவரை அரசாங்க தேர்வில் வெற்றி பெறாதவர்கள் மீண்டும் இந்த மாதத்திலே முயற்சி செய்தால் கண்டிப்பாக வெற்றி அடையும். உங்களுடைய வாழ்நாள் கனவாக இருக்கக்கூடிய இந்த நிகழ்வு என்பது கண்டிப்பாக நடைபெறும். அரசாங்க பதவிக்காக தேர்வு எழுதக்கூடியவர்கள் இந்த மாதத்தில் வெற்றி அடைவார்கள். ஒரு நல்ல வெற்றிகரமான மாதமாக இது அமையும் என்பது உண்மை. இந்த மாதத்தில் உங்களுடைய குலதெய்வ வழிபாடுகளை செய்து ஒரு நல்ல வெற்றியை பெற்று சந்தோஷமாக இருக்க உங்களை வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன். இந்த செவ்வாய் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாகியிருக்கிறார். இந்த செவ்வாய் கிரகம் என்பது எல்லா ராசிகளுக்கும் ஒவ்வொரு இடத்திலிருந்து அதனுடைய பலனை நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. செவ்வாயினுடைய உச்ச வீடு என்பது விருச்சகம், மேஷம். இந்த ரெண்டு வீட்டிலும் ஆதிக்கம் கொண்டு நடத்தக்கூடிய ஒரு ராசியாக இருக்கக்கூடியவர் தான் செவ்வாய் கிரகம். மங்கள செவ்வாய் அப்படின்னு பேரு. அங்காரகன் தான் முருகன், முருகன் தான் அங்காரகன். நம்முடைய இந்த செவ்வாய் என்பது 7ஆம் இடமும் 8ஆம் இடமும் அமைந்து விட்டால் கண்டிப்பாக அது செவ்வாய் தோஷமாக மாறிவிடும். அந்த தோஷத்திலிருந்து விடுபட வேண்டும் என்றால் பரிகாரம் செய்தாலெல்லாம் நடக்காது. அந்த செவ்வாய் தோஷம் உள்ளவர்களுக்கு திருமணம் செய்ய வேண்டும். இந்த மாதம் சூரியன் கும்பத்திலும் செவ்வாய் மகரத்திலும் இருக்கிறார். மகரத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் என்பது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைகிறது. இந்த செவ்வாய் மகரத்திற்கு வந்திருக்கின்ற காரணத்தினாலே ஒவ்வொரு ராசிக்கும் நிறைய நன்மைகளை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. செவ்வாய் மூலமாக இருக்கக்கூடிய திருமண தடை, செவ்வாய் தோஷத்தினால் கல்யாணம் ஆகலை, செவ்வாய் நீச்சமானதனால் கல்யாணம் ஆகலை, செவ்வாயினுடைய அனுகிரகம் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் திருமண தடை நீங்கும், திருமணம் நடைபெறும். அதேபோல் இந்த செவ்வாய் தான் அங்காரகன் தான் பூமாதேவியினுடைய குமாரன். வாஸ்து சம்பந்தமான தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடியவரும் இவராகவே இருக்கிறார். புதிய மனை வாங்குவதற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவரும் இவரே. அதனால் இந்த மாதத்தில் புதியதாக வீடு வாங்கக்கூடிய, மனை வாங்கக்கூடிய அதிர்ஷ்டம் என்பது நிறைய இருக்கிறது. அதேபோல் செவ்வாயில் உங்களுடைய ஜாதக தோஷங்கள் இருந்தால் கண்டிப்பாக திருமண தடை நீங்கி வெற்றி அடைவீர்கள். இந்த செவ்வாய் பெயர்ச்சியிலே நிறைய நன்மைகளை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். சூரியனுடைய ஆதிக்கம் நன்றாக இருப்பதனால் கண்டிப்பாக வெற்றி அடைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நன்றி.
அதர்வனத்தில் இருக்க மாந்திரிகம் இருக்கிறவங்க எல்லாரும் இந்த டப்பா தாங்க வசிய மைய, இந்த டப்பா தாங்க இந்த மைய, இந்த டப்பா தாங்க இந்த மையன்னு திறந்து திறந்து காட்டுறாங்க.
ஆமா. ஆமா.
நான் பார்த்துருக்கேன் நிறையா வீடியோவில்.
ஆ.
பர்டிகுலராக இன்றைக்கி ரொம்ப பிரபலியமாக இருக்கிறவங்க கூட காட்டுறாங்க. ஆனால் அது என்னன்னு சொல்ல மாட்டாங்கிறாங்க. அதில் பார்த்தா ஏதோ கருப்பாக இருக்குது, பொதுவாக மக்களுக்கு வந்து மை கருப்பாக இருந்தால் மை அப்படிங்கிற மாதிரி வந்துடுறாங்க.
ம். மை. ஆமா.
மை கருப்பாக தான் இருக்குமா, அது ஒரு கேள்வி.
ஆமா.
கருப்பாக இருக்கிறதெல்லாம் மை இல்லை, கருப்பு இல்லாமல் இருக்கிறதெல்லாம் மை இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. மொத்தத்தில் மையில் பல கலர் இருக்குது.
ஓகே.
பச்சையாக இருக்கிறது கூட மை தான்.
அப்படியா?
ஆமாம், பச்சை இருக்குது, மஞ்சள் இருக்குது, ஒரு ப்ரௌன் கலரில் ஒரு மை ஒன்று வரும்.
ஆ. ஓகே.
அதே மாதிரி சுத்த கருப்புலேயும் மை வரும்.
ஆ.
சரிங்களா? கருப்பாக இருந்தால் உடனே மையின்னு நம்ம சொல்லிடக்கூடாது. மையில் பல வகைகள் இருக்குது.
ம். ம்.
அப்போ ஒரு வசிய மையை எப்படி தயார் செய்யப்படுது அதை தெரிஞ்சுக்கணும்ல மக்கள்.
ம்.
முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஒரு வசிய மையை எப்படி தயார் செய்யப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அத்தரு, புனுகு, சவ்வாது, அரகஜா, குங்குமம், கோரோசனை, தொட்டால்வாடி, நிழல்வாடி, தேக ஒட்டை, மயில் தோகை, குழியான, புல்லாமணக்கு, வடக்காக்க போகிற முருங்கை மரத்தோட வேறு, வடக்காக்க போகிற வெள்ளை மரத்தோட வெள்ளை எருக்கோட வேறு, இது எல்லாத்தையும் ஒன்றா பாடம் பண்ணணும். பாடம் பண்ணிவிட்டு அன்னாசி பூ, அன்னாசி பழம் வருது இல்லையா, அந்த பூவையும் பாடம் பண்ணணும்.
ம். ஆமா.
ஏறத்தாழ நீங்கள் ஒரு 11 நாளைக்கு காய வைக்கணும்.
ம்.
காய வச்சு இதை எல்லாத்தையும் பொடி பண்ணணும்.
ம்.
பொடி பண்ணுறதுக்கு முன்னாடி இது கூட சுடுகாட்டில் இருக்கிற எலும்பு, அதில் என்னென்ன எலும்புன்னா அதை பார்த்து கிடச்சா நீங்கள் பிறக்கணும்.
ம்.
கால் எலும்பு, கையெலும்பு, விலா எலும்பு, நெஞ்ச எலும்பு, இந்த மாதிரி ஒரு 5 வகையான எலும்பு எடுக்கணும்.
ம். ம்.
எடுத்து இது கூட எல்லாத்தையும் கல்வத்தில் இட்டு அரைக்கணும்.
ஓ!
கல்வன்னு ஒன்று இருக்கும். கல்லில் வந்து உரல் இருக்கு இல்லையா, அதில் போட்டு நல்லா இடித்து அதில் அதை பவுடராக்கணும்.
ஆமா. ம்.
பவுடராக்கி காராம்பசி நெய், சரியா, அந்த காராம்பசி நெய்யை வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு இந்த பொருளை எல்லாத்தையும் பச்சை கற்பூரம் போட்டு கருக்கணும்.
ம்.
கருக்குனா எல்லாமும் எரிஞ்சு சாம்பலாயிடும்.
ம்.
அதுக்கு பிறகு இந்த காராம்பசி நெய்யை அதில் ஆட் பண்ணணும். பண்ணி எல்லாத்தையும் நீங்கள் குழப்புனீங்கன்னா கருப்பு கலரில் மை மாதிரி வந்துடும்.
ஓகே.
இதை எல்லாத்தையும் வலிச்சு எடுத்து ஒரு சில்வர் டப்பாவிலையோ, வெள்ளி டப்பாவிலையோ, தங்க டப்பாவிலையோ, காப்பர் டப்பாவிலையோ உங்கள் வசதிக்கு தகுந்தாறு போல் ஒரு டப்பாவில் அடைக்கணும்.
ம். ம். ம்.
அடைச்சி அமாவாசை, பௌர்ணமி, தேய்பிறை, வளர்ப்பிறை, பஞ்சமி இந்த மாதிரி நாட்களில் தான் வாழை இலையில் அந்த மைட்டப்பாவை வச்சு அந்த மைட்டப்பாவுக்கு மேலே சவ்வாது, புனுகு, அத்தரு, செவ்வரளிப்பூ, மெயினாக மறி கொழுந்து, இதெல்லாம் வாசனை தரக்கூடிய பொருள்.
ம். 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 ஆமா. இதை நீங்க சொன்னது எல்லாமே வாசனை பொருட்கள் தான்.
ஆமாம், மல்லிகைப்பூ, இதெல்லாத்தையும் போட்டு மூடணும்.
ஆ.
அந்த டப்பாவை மூடி எதிர்த்த மாதிரி ஒரு வாழலை போட்டு கம்ப்ளீட்டாக இனிப்பு பொருள், தேன், கற்கண்டு, பனங்கருப்பட்டி, வெல்லம், டைமண்ட் கற்கண்டு, மைசூர் பாக்கு, பூந்தி, இந்த மாதிரி இனிப்பு பொருள்கள்லாம் போட்டு சில வேத மந்திரங்களை அந்த இடத்துல உச்சாரணம் பண்ணணும்.
ஓகே. ம். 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 ம்.
இப்போ உதாரணத்துக்கு ஓம் யட்சினி, ஓங்கார யட்சினி, மலையாள கர்ண யட்சினி, சந்திரகலா ரூபிணி, ராஜவசிகரணி, வசி வசி என் காதில் பேசவாவா, என் முன்னே வந்து நான் கேட்பதெல்லாம் மாயமாக தாத்தா. இந்த மந்திரத்தை அங்கே ஒரு 10,008 தடவை சொல்லியாச்சுன்னா இந்த மூடப்பட்ட மைட்டப்பா மேலே வந்துடும்.
ம். ம்.
அப்போ தான் அதுக்கு உயிர் வந்துட்டுன்னு அர்த்தம். சொல்கிற விளங்குதா?
புரியுது.
இந்த மைட்டப்பா கொஞ்சம் கொஞ்சமாக முட்டி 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 மேலே வந்துடும்.
ம்.
அதுக்கு பிறகு அந்த மையை எடுத்து இப்போ நீங்கள் வர்றீங்க, உங்களுக்கும் உங்கள் வீட்டுக்காருக்கும் ஒரு பிரச்சனைங்கிற மாதிரி வர்றீங்க. அப்போ இந்த மையை எடுத்து நான் உங்களுக்கு கொடுத்து என்ன பண்ணுவேன்னா, உங்கள் போட்டாவிலையும் வீட்டுக்காரர் போட்டாவிலையும் இந்த மையை தடவணும்.
ஓ!
தடவி ரெண்டையும் முகம் தெரியிற மாதிரி ஒட்டணும்.
ஆ.
ஒட்டி அந்த போட்டாவை ஒரு 3 நாளைக்கோ 4 நாளைக்கோ பச்சரிசுக்குள்ளே வச்சு பிறச்சம் பண்ணால் அவர் என்னதான் கருத்து வேறுபாடாக இருந்தாலும், என்னதான் சண்டை சச்சரவாக இருந்தாலும், இவங்க 2 பேரும் திரும்ப சந்தோஷமாக வாழறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
ஓகே.
இதை தான் இந்த வசியமை செய்யும்.
ஓ!
இப்படி தான் பண்ணணும்.
ஆஹா.
சரியா? இதுக்கு பேர் தான் வசியமை. இப்படி ரெடி பண்ணப்படுறதுக்கு பேர் தான் my.
Okay. இப்போ வந்து அந்த வசியமை வாங்கிட்டு போயிடுவாங்க சார். வாங்கிட்டு போயிட்டு யூஸ் பண்ண ஆரம்பிச்சுர்றாங்க. பட் அந்த வசியமை வந்து ஐ மீன் இப்போ தலையில வைக்கணுமா? இல்ல கையில வைக்கணுமான்ற ஒரு ஒரு நாலேட்ஜ் இருக்கிறதில்ல. அது எந்த இடத்துல நம்ம வைக்கணும்? அண்ட் எப்படி அத நம்ம வொர்க் அவுட் பண்ணணும்?